காியமா காவியமா நெஞ்சின் ஓவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா முகலாய சாம்ராஜ்ய தீபமே மே சிரித்த முகத்தோடு நினவில் கொஞ்சம் ரூபமே முகலாய சாம்ராஜ்ய தீபமே மே சிரித்த முகத்தோடு நினவில் கொஞ்சம் ரூபமே மும்தாஜே முத்தே மும்தாஜே என் வேகமே பேசும் முழுமதி என் கீதைய கீதமே முந்தாதே முத்தே என் வேகமே பேசும் முழுமதியே என் கீதைய கீதமே என்ன எங்கும் இன்பமே பொங்கும் வண்ணமே என்னை சொந்தம் கொண்ட தெய்வமே எங்கும் இன்பமே பொங்கும் வண்ணமே என்னை சொந்தம் கொண்ட தெய்வமே அன்பின் அமுதமே அழகின் சிகரமே ஆசை வடிவமே உலகின் அதிசயமே அன்பின் வடிவமே அழகின் சிகரமே ஆசை வடிவமே உலகின் அதிசயவே காவியமா நெஞ்சி ஓவியமா அதன் ஜீவியமா காதல் சின்னமா காவியமா என்னாளும் ஆளுமழியாத நிலையிலே காதல் ஒன்றேதான் வாழும் இந்த உலகிலே என் ஆளுமழியாத நிலையிலே காதல் ஒன்றேதான் வாழ்ந்த உலகிலே கண் முன்னே தோன்று வந்த கனவிலே கண் முன்னே அந்த கனவிலே உள்ளம் கலந்திடுதே ஆனந்த உணவிலே உள்ளம் கலந்திடுதே ஆனந்த உணவிலே கனியை மீறிடும் சுவையில் ஊரிடும் இனிமை தருவதும் மை காதலே கையில் ஊரிடும் சுவையை மீறிடும் இனிமை தருவதும்மை காதலே காலம் மாறினம் வேகம் அழியினும் கதையில் கவிதையில் கலந்தே வாடுவோம் காலம் மாறினம் தேகம் மழியினும் கதையில் கவிகையில் கலந்தே வாழுவோம் காவியமா நெஞ்சின் மோவியமா, அதன் தீவியமா, தெய்வீக காதல் சின்னமா காவியமா